வணக்கம் நண்பர்களே. சென்ற இரண்டு மூன்று வீடியோக்களில் மத்திய பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு மேலே எவ்வளவு முனைப்பாக பலவித திட்டங்கள், நிதி உதவிகள், ஒதுக்கீடுகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இன்னும் இரண்டு வீடியோ இருக்கு, இதனுடைய தொடர்ச்சியா இது ஒரு வீடியோ, இதுக்கு அடுத்தது ஒரு கன்க்ளூடிங் பார்ட் அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோல மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு மட்டுமே குறிப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ள திட்டங்கள் என்ன, நிதி ஒதுக்கீடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது, வருங்காலத்தை முன்னிட்டு உயர்தர தொழில்நுட்ப முன்னெடுப்புகள் அப்படிங்கிற தலைப்புல சில விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ். இதை பத்தி நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன். எந்தெந்த மாதிரி மெட்டீரியல், குறிப்பா தமிழகத்துல, கேரளால, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒரிசா போன்ற கடற்கரைகள்ல எந்தெந்த மாதிரி மெட்டீரியல்லாம் கிடைக்குது, அது எந்தெந்த விதத்துலலாம் உபயோகமாகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இந்த ரேர் எர்த் மெட்டீரியல் மூலமாக கிடைக்கக்கூடிய அல அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட், மிக மிக சக்தி வாய்ந்த உறுதியான நிரந்தரமான காந்தங்கள், அது பல இடத்துல டிஃபென்ஸு, ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் பல இடத்துல அதுக்கு தேவை இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட உலகமே இன்னைக்கு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் சைனாவை சார்ந்து தான் இருக்கு. ஆனா இந்தியா கிட்ட அதற்கான மூலப்பொருள்கள் இருக்கு. அதை எடுத்து அந்த கனிம வளங்களை மீட்டெடுத்து, அதாவது மைனிங் அதுல இருந்து எடுத்து, அதுக்கப்புறம் அதை வந்து ப்ராசஸிங்னு சொல்லக்கூடிய செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து, அதுக்கப்புறம் உற்பத்தி கொண்டு வந்து, அதற்கப்புறம் அதை உபயோகப்படுத்துவார். இதற்கான திட்ட வரைவுகள் எல்லாமே இந்த ஹைடெக் ஃபியூச்சர் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற தலைப்புல மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல பல அறிவிப்புகளை செஞ்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பலவிதமான ஆராய்ச்சிகள், உற்பத்திகள், பயன்பாடுகள், இதற்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுல குறிப்பா நான் சொல்ற நான்கு மாநிலங்கள், அதுலயும் குறிப்பா தமிழ்நாடை பத்தி எதற்காக பேசுறாங்கன்னா, தமிழ்நாடு கரை கடற்கரையில் இருக்கக்கூடிய மணல்ல மொசனைட் அப்படிங்கிற ஒரு தாது பொருள் ரொம்ப ரொம்ப உபயோகமான தாது பொருள். அது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு சதவிகிதம் இருக்கு. இந்தியாவினுடைய தேவைக்கான இருபத்தி ஓரு சதவிகிதம் தமிழ்நாட்டு மணல்ல, கடற்கரை மணல்கள்ல கிடைக்கிறது. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஒருங்கிணைந்த செயல்பாட்டு திட்டத்தை கையில் எடுத்திருக்கு மத்திய அரசு. அதற்காகத்தான் இந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா மற்றும் கேரளா. இதுல தமிழ்நாடு முதன்மை வகிக்கிறதுங்கிறது. ஏன்னா ஐந்தில் ஒரு பாகம் தமிழ்நாடு கடற்கரையிலிருந்து மட்டுமே கிடைக்கிறது, கடல் மணல்களிலிருந்தே கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க, கடற்கரை மணல். இதன் மூலமாக என்ன ஆகும், இந்த நிரந்தரமான மிக சக்தி வாய்ந்த உறுதியான காந்தங்கள் பல பயன்பாட்டுல இருக்கு. குறிப்பா மிசைல்ஸு, ஏரோப்ளேன், அந்த ஃபைட்டர் ஜெட்ஸு, ட்ரோன்ஸு, அது டிஃபென்ஸு. அதை தவிர ஆட்டோமொபைல்ல இன்னைக்கு வந்து இந்த பர்மனன்ட் மேக்னெட் இல்லைன்னா, போன ஒரு வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன், மாருதி சுசுகி வந்து கொஞ்சம் தங்களுடைய உற்பத்தியை குறைக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா சைனாலேருந்து வரக்கூடிய அந்த காந்தங்கள் கொஞ்சம் தடைப்பட்டது. அதுக்கான தனியாக பர்மிஷன் அது இதெல்லாம் வாங்கணும் நீங்க, ரொம்ப பிரச்சனை அது. இப்ப அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராம இருக்கிறதுக்காகத்தான் இதை ஒரு மிஷன் மோட் அப்படிங்கிற ரீதியில மத்திய அரசு கையில எடுத்திருக்காங்க. இப்ப இதை மட்டும், இந்த தாது பொருட்களை மட்டும் எடுக்காம அந்த கடற்கரை ஓரமாகவே உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு, தமிழ்நாட்டிலேயே அமைப்பதற்கு மத்திய அரசு பல திட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அதன் மூலமா என்ன ஆகும், முதல்ல உற்பத்தி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சைனாவை நம்ம முழுவதுமாக சார்ந்து இருக்க வேண்டிய நிலை வராது. அவங்க நம்மளை வந்து கை முறுக்க முடியாது, நம்மளை மிரட்ட முடியாது, கொடுக்க முடியாதுன்னு நம்ம எந்த விதத்திலையும் அச்சுறுத்த முடியாது. இதுக்கு மேல இன்னொரு படி மேல போய் பாத்தீங்கன்னா, நம்ம இம்போர்ட் பண்றதுனால நமக்கு அந்நிய செலாவணி எல்லாம் குறைஞ்சு விடும். நம்ம இங்க உள்நாட்டிலேயே சுய சார்பாக நம்ம அதை முன்னெடுத்து உற்பத்தியை செய்யலாம். இதற்கு இன்னொரு முக்கியமான நலன் என்ன அப்படின்னா லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட். அங்கேயே இருக்கக்கூடிய படித்த இளைஞர் இளைஞிகளுக்கு வேலை வாய்ப்பும் இதனால மிகப்பெரிய அளவுல கிடைக்கும். இதுக்கு வந்து இவி மேனுஃபேக்சரிங், அதை தவிர பலவிதமான, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு சதவீதம் ஆட்டோ காம்போனன்ட்ஸ், இந்த இவி மேனுஃபேக்சரிங், அதற்கான பேட்டரிகள், இது எல்லாமே இங்கேயே உற்பத்தி செய்யப்படுகிறதுங்கிறது தான் புள்ளி விவரங்கள் மூலமாக நமக்கு தெரிய வரும். அதனால இந்த தாழ்வாரத்தை, அதாவது இந்த இந்த ரேர் எர்த் காரிடார் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு மட்டுமாக பிரத்யேகமாக மத்திய அரசு அறிவித்து உள்ளது. ஸோ இதன் மூலமாக இந்த சைனீஸ் டாமினேஷன் ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வர முடியும். அதுல தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கும். தமிழ்நாடு மூலமாக அகில இந்தியாவிற்கும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. ஆனா என்ன, எப்ப பார்த்தாலும் என்ன பிரச்சனை வருதுன்னா, மத்திய அரசோடு எப்பவுமே ஒரு முட்டல் மோதல் போக்குல தான் இருக்காங்க. ஒண்ணும் இல்லை, இந்த இவி வெஹிக்கிள்ஸை பத்தி சொல்லும் போது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பஸ் மக்களுக்கு, அதாவது சிட்டி பஸ், அதை வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இவங்க அதை வேணான்ட்டாங்க. அதற்கான பணத்தை மட்டும் கொடுங்க, நாங்களே பஸ் எல்லாம் வாங்கிக்கிறோம், நீங்க எங்களுக்கு பஸ்ஸா கொடுக்க வேண்டாம் அப்படிங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மெத்தன போக்கு, இந்த ஒரு எதிரித்தனமான எதிர் மத்தியில ஆள்வதும் இந்திய கட்சி தான், இந்திய மக்கள் தாங்கிறத மறந்துட்டு அதை ஒரு எதிரி கட்சியாகவே பாவித்து ஏதோ தம் தமிழ்நாடு தனி. சில பேர்லாம் கூட கேட்டிருந்தாங்க, சார் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மென்டாலிட்டி இருக்கு? நான் அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அறுபது வருஷமா தமிழர்கள் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்களே இல்லை, அவங்க ஒரு தனி நாட்டை சேர்ந்தவங்க நன்றாக விதைக்கப்பட்டு, இதுக்கெல்லாம் பல பேர் பலவிதமான விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப லெங்க்தி டாபிக் இருந்தாலும் அப்பப்போ ஒன்று ரெண்டு விளக்கங்களை நம்ம எடுத்து நம்ம கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்க. அது மாதிரி அழிக்கும் போது என்ன பண்றாங்க, அது மேல என்ன கட்டமைக்கப்பட்டதுன்னா, இந்திய கலாச்சாரத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நாங்க தனி அப்படிங்கிறத மனதுல நல்லா ஆழமா விதை. அதனாலதான் இந்த முட்டல் மோதல் போக்கெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதன் மேலும் மேலும் இன்னும் அதிகரித்து தான் செய்யறாங்களே தவிர அதை குறைத்து ஒரு சுமூகமான சகஜமான ஒத்துழைப்போடு கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை இங்க உருவாக்குறதுக்கு அதை வரவே விட மாட்டேங்கிறாங்க. அதை பத்தி யாராவது பேசினாலே உடனே அதை மடை மாற்றி வேற மாதிரி கொண்டு போயிடும். நான் தான் சொன்னேன்ல, நடிகர் எப்படி தமிழை பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற பாராளுமன்றத்துல, இதுக்காக ஒரு கன்னி பேச்சான் அது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்ன இவரெல்லாம் அறிவாளின்னு பெருசா சொல்றாங்க. இதற்கு அடுத்த நிலையில இந்த ஹைடெக் இனிஷியேட்டிவ், ஃபியூச்சரிஸ்டிக் ஹைடெக் இனிஷியேட்டிவ்ஸ்ல வந்து அடுத்ததா நம்ம எதை பார்க்கிறோம்னா semiconductor, Indian semiconductor mission two point O. ஏற்கனவே செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்திக்கு பலவிதமான திட்டங்களும் நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்பட்டுள்ளது. ஆனா இப்ப அதை என்ன பண்றாங்கன்னா, இது வந்து ஏதோ ஒரு லோ லெவல்ல மட்டும் இருக்கு, அதை தாண்டி இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக் எதிர்கால தொலைநோக்கு பார்வையில எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இருக்காங்க. இதுக்கு ஆதாரமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த செமிகண்டக்டர் மேனுஃபேக்சர் செய்ய உற்பத்தி செய்வதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது மெஷினரிஸ், அதுக்கப்புறம் அதற்கான ரா மெட்டீரியல். இதை விட முக்கியமானது என்னன்னா, செமிகண்டக்டர்ல வரக்கூடிய ஆராய்ச்சிகளை, அதுலயும் குறிப்பா எதை பத்தி சொல்றாங்கன்னா, இந்தியன் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டை நாம வந்து அதை ஆதரித்து அதற்கான அத்தாட்சியை வழங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது ஒரு முனைப்பா ஒண்ணு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல விதமான இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் பயிற்சி கூடங்கள், அதற்கப்புறம் இந்த டெக்னாலஜி சார்ந்த முன்னெடுப்புகள், இதை எல்லாமே ஒரு பெரிய ஒரு வரைவு திட்டமாக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து முக்கியமா என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவிகிதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருந்து செல்லக்கூடிய ஏற்றுமதி எலக்ட்ரானிக் குட்ஸ் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவிகிதம் தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுல குறிப்பா நம்ம பார்த்தோம்னா ஐபோன், ஆப்பிளினுடைய ஐபோன் ஏற்றுமதி தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய அளவில், மொத்த எலக்ட்ரானிக் ஏற்றுமதி தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமே பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் டாலர் வரைக்கும் பொறுமானம் உள்ள ஏற்றுமதி ஆகிறது, உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. இது மிகப்பெரிய ஒரு சாதனை இது தமிழ்நாட்டிலிருந்து எலக்ட்ரானிக். அப்ப இது மாதிரி ஏற்றுமதி இந்த அளவுக்கு ஆகிறது நாற்பத்தி ஒரு சதவிகிதம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டுல இதற்கான திறமை வார்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறார், skilled labourers, skilled persons, educated person, அந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தோணுது. அவங்கள இன்னும் இந்த லோ லெவல்லே வைக்காம இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக், இன்னும் அதிகப்படியான ஹைடெக் அதுல கொண்டு போனோம்னா அதன் மூலமாக அவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், கம்பெனிகளுக்கு லாபங்களும் அதிகரிக்கும், இந்த நாட்டுக்கு பெருமையும் சேர்க்கும், தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமையாக அது பாவிக்கப்படும். இதெல்லாம் தான் முக்கியமான முன்னெடுப்புகள் இந்த செமிகண்டக்டர். இதுல வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னாக்கா, குறிப்பா இடத்தை பத்தி பேசுறேன். சென்னை ஒரு பக்கம் இருக்கு, ஆனா அதனுடைய சுற்றுப்புறத்துல இருக்க குறிப்பா ஸ்ரீபெரும்புதூரை பத்தி கான்சென்ட்ரேஷன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர ஒசூர்ல எடுத்திருக்காங்க, கோயம்புத்தூர்லயும் பலவிதமான திட்டங்களை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டிருக்கு மத்திய அரசு. இதை தவிர என்ன அப்படின்னாக்கா, இன்னும் ஒரு முக்கியமானது செமிகண்டக்டர் ஒரு பக்கம், எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் நான் சொன்னேன், எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் மட்டுமே நாற்பத்தி ஒரு சதவிகிதம், அதுவும் பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து பில்லியன். சரி, இதற்கு என்ன செய்யறது அப்படின்னா, மத்திய அரசு வந்து எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கீம் அப்படின்னு பலவிதமான எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ், கொஞ்சம் வந்து இந்த ஃபிசிக்ஸ், எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் அந்த மாதிரி இல்லை electrical, electronic engineering, computer science படித்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பல விதமான பார்ட்ஸ் இருக்குது. ரெசிஸ்டர் இருக்கும், அதுக்கப்புறம் டிரான்சிஸ்டர் இருக்குது. இப்போலாம் ஐசி சிப்லாம் வர ஆரம்பிச்சிடுது, முன்ன மாதிரி முன்ன மாதிரி கிடையாது. எல்லாம் மைக்ரோ ப்ராசஸர், அதில் பலவிதமான சிப்புகள் உள்ளே வச்சு செய்வாங்க. அந்த எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கீம், அதற்கான திட்டத்தை தனியாக அறிவிச்சிருக்கு. இதுல வந்து குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, போன ஆண்டு வரை இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடி ரூபாயாக இருந்தது. அதை வந்து அதாவது இருபத்தி மூணாயிரம் கோடின்னு வச்சுக்கலாம். அதிலிருந்து இந்த பட்ஜெட்ல அதை எந்த அளவுக்கு உயர்த்திருக்காங்கன்னா பதிமூணாயிரம் கோடி அதிகமாக உயர்த்தி மொத்த பட்ஜெட் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ்க்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செய்யும். இது வந்து ஆல் இந்தியா லெவல்ல இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம இங்க குறிப்பா எதை பார்க்கணும்னா, நான் சொன்ன மாதிரி நாற்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னா, அதை தவிர லோக்கல் கன்சம்ஷன் ஆயிருக்கு. அப்ப மொத்தமா பார்த்தோம்னா ஒரு ஐம்பது சதவீதம் எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் தமிழ்நாட்டில இருந்து உற்பத்தி ஆகுது. அப்ப மொத்த ஒதுக்கீடு நாற்பதாயிரம்னா அதுல ஐம்பது சதவீதம் அட்லீஸ்ட் இருபதாயிரம் கோடி இல்லாட்டா கூட ஒரு பதினைந்தாயிரம் கோடி வரைக்கும் நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வரும். ஸோ அடுத்த முன்னெடுப்பு என்ன அப்படின்னா, செமி முதல்ல ரேர் எர்த் பார்த்தோம், செமி கண்டக்டரை பத்தி பார்த்தோம், இதுக்கு அடுத்தது எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங்கை பத்தி பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் தனித்தனியா தனித்தனியா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, திட்ட வரைவுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுதான் முக்கியமான செய்தி. அடுத்ததா நம்ம எதை பார்க்கலாம், இதுவுமே ஓசூர்ல, அது தவிர இன்னும் பல இடங்கள்ல ஸ்ரீபெரும்புதூர், சென்னை, ஓசூர், கோயம்புத்தூர், இங்க வந்து எந்தெந்த மாதிரியான எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ் செய்யலாம் அப்படின்னா, இந்த பிரிண்டட் சர்க்கியூட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பிசிபி அப்படின்னு பார்ப்போம், அது இருக்கும். அது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. அதை தவிர பவர் எலக்ட்ரானிக்ஸ், அதற்கான காம்போனன்ட்ஸ், உதிரி பாகங்கள். அதுக்கப்புறம் டிஸ்பிளே. டிஸ்பிளேனா இப்போ வந்து கம்ப்யூட்டர் மானிட்டர் இருக்கு, அல்லது நம்மளுடைய மொபைலில் பார்க்கக்கூடிய இது, அது எல்லாமே டிஸ்பிளே. ஈவன் டெலிவிஷன் இந்த டிஸ்பிளே. இந்தியாவில் வந்து இன்னைக்கு சக்கப்போடு போடுறது ரெண்டு கம்பெனி. ஒன்றுனா பங்கு மார்க்கெட்டில் அதனுடைய விலையை பாருங்க. ஒன்று வந்து ஆம்பர் எலக்ட்ரானிக்ஸ்னு பேர், இன்னொன்று வந்து டிக்சன் டெக்னாலஜின்னு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் அது வந்து மணி கண்ட்ரோல் டாட் காம்லேயோ இல்லை வேறு எதுலேயோ போய் பார்த்து அதனுடைய விலை என்ன மாதிரி இருக்குது, எப்படி அதனுடைய மூமெண்ட்டு, அதனுடைய வருங்கால செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, முதலீடு செய்யலாமா அப்படிங்கிறத நீங்களே ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. ரெண்டு முக்கியமான கம்பெனியை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான். ஒன்று வந்து ஆம்பர் எலக்ட்ரானிக்ஸ், இன்னொன்று வந்து டிக்சன் டெக்னாலஜி. இரண்டுடைய ஆறாயிரத்தி சொச்சம் ரூபாய் இருக்குது ஆம்பர். டிக்சன் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில். நீங்கள் பாருங்க, அதை அவங்க தான் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கிறாங்க இந்த டிஸ்பிளே மற்றும் எலக்ட்ரானிக் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங்கில். அதை நீங்கள் பாருங்க.
ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அதற்கு முதலீடு செய்வதற்கான உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். உற்பத்தியெல்லாம் செஞ்சிட்டோம், ஏற்றுமதி செய்யணும். இன்னைக்கு தேதியில ஏற்றுமதி அப்படின்னா ஏதோ சாக்கு மூட்டையில கட்டி தூக்கி போடுற மாதிரி கிடையாது. இது எல்லாமே கண்டெய்னர் கார்கோ அப்படிங்கிற ஏரியால முக்கியத்துவம் வாய்ந்ததாக படுகிறது. என்ன இந்த கண்டெய்னர் கார்கோ? நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். எந்தெந்த மாதிரி கண்டெய்னர் நம்ம நெடுஞ்சாலையில பல தரம் பல முறை நம்ம பயணித்திருப்போம். நமக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரக்ல பெரிய இரும்பு டப்பா ஒன்று வச்சு கொண்டு போவாங்க. நான் சொல்றது டப்பா என்ஜின் கிடையாது, இது உண்மையானவே டபுள் என்ஜின். அவங்க சொல்லி போவாங்க, கமெண்ட் அடிப்பாங்க, டப்பா என்ஜின், காலி டப்பா என்ஜின்லாம் அவங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். அவங்க கிட்ட இருக்கிறது, அவங்களுடைய அவங்க கிட்ட இருக்கிறது காலி டப்பா தான். அதனாலதான் அவங்களால இந்த மாதிரி சரியான புரிதல் இல்லாம எதையோ சும்மா பேசணும், மக்களை வந்து ஒரு சிரிப்பு அலையில ஆழ்த்தி ஒரு உணர்ச்சிகளை தூண்டி தேவையில்லாத விஷயத்தை பத்தி மனசுல பதிய வைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். நம்மளது அது மாதிரி கிடையாது. நம்ம எல்லாமே பாசிட்டிவா போயிட்டு இருக்கோம், அதை பார்க்குறோம். சரி, இப்போ அடுத்ததா இந்த கண்டெய்னர் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் இருக்கு. அதே மாதிரி டிஇயூ அப்படின்னா டுவெண்ட்டி ஃபீட் ஈக்குவலண்ட் யூனிட் அப்படின்னுவாங்க, இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபீட்டும் இருக்கு. இதை தவிர இன்னொரு டைப் ஆஃப் கண்டெய்னர் நீங்க நெடுஞ்சாலையில பயணிக்கும் போது பார்த்துருக்கலாம். ரொம்ப பெரிய கண்டெய்னர் இருக்கும். அதுல என்னன்னா கார்லாம் ஏற்றிட்டு போவாங்க. இப்ப ஸ்ரீபெரும்புதூர் நம்ம, நம்ம தமிழ்நாட்டுல வந்து சென்னைக்கு அருகில ஹுண்டாய் கார், அது தவிர பலவிதமான எல்லாமும் நடக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காரெல்லாம் இந்தியாவின் மற்ற பாகங்களுக்கு எடுத்து செல்வதற்கான மிகப்பெரிய கண்டெய்னர்கள். இதை தவிர வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் அந்த மாதிரி கண்டெய்னர்கள். இந்த கண்டெய்னர்ல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். என்னன்னா நம்ம உற்பத்தி கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு கம்பெனி, எனக்கு தெரிஞ்சு மும்பையில் ஒரு கம்பெனி இருந்தது, அதை கூட இழுத்து மூடிட்டாங்க கண்டெய்னர் மேனுஃபேக்சரிங். வித்ய விகார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் பக்கத்தில், காட்கோப்பருக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டேஷன், அங்கே வந்து ஒரு நத்தானி கண்டெய்னர்ஸ் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதை கூட இழுத்து மூடிட்டு இப்போ அங்கே என்னன்னா மால்லாம் கட்டிட்டாங்க. அது எங்கே போச்சு என்னன்றது தெரியாது. வேற மற்றபடி கண்டெய்னர் கார்பரேஷன் ஒன்று இருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்தியாவில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா நம்மளுடைய கண்டெய்னர் தேவைகள் எல்லாமே பெரும்பாலும் சைனாவை சார்ந்து தான் இருக்கு. சைனால ஏகப்பட்ட மேனுஃபேக்சரிங் யூனிட் கண்டெய்னர், உலகத்துக்கே அவங்க கொடி கட்டி பறக்குறாங்க இந்த கண்டெய்னர் மேனுஃபேக்சரிங்ல. அப்ப நம்ம சைனாவை சார்ந்து இருக்கணும் அப்படின்னும் போது நமக்கு உடனடியாக ஒரு ஏற்றுமதிக்கான தேவை வரும்போது சைனா வேணும்ட்டே நம்மளை போட்டு பார்க்குறாங்க, கையை முறுக்கி பார்க்குறாங்க, கண்டெய்னர் இல்லைன்னுவாங்க, சப்ளை இல்லைன்னுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்ப நம்மளுடைய ஏற்றுமதியெல்லாம் தாமதமாகிறது, தடைபடுகிறது. இதை எல்லாத்தையும் உடைத்து எறிவதற்காகத்தான் பத்தாயிரம் கோடி ரூபாய் தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கண்டெய்னர் மேனுஃபேக்சரிங். இதுல குறிப்பா எதனால தமிழ்நாடுனா, மீண்டும் சொல்கிறேன், கோஸ்டல் ஏரியா. அந்த கோஸ்டல் லெங்த் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஆக எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கும்போது அதற்கான கண்டெய்னர்கள் தேவையா இருக்கும்போது அந்த இடத்தை சார்ந்த அந்த கடல் கோஸ்டல் ஏரியாவை சார்ந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வச்சா மிக மிக உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதான் மத்திய அரசினுடைய அருமையான திட்டமாக நமக்கு படுது. ஓகே, அடுத்ததை நம்ம எதை பார்க்குறோம்னா, இது தவிர எண்ணூர், தூத்துக்குடி, சென்னை, அப்புறம் இப்போ இணையம்னு கூட ஒரு துறைமுகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கூட கண்டெய்னர் கார்கோலாம் வரப்போகுதுங்கிற பற்றி பல பேச்சுக்கள்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் பல இடத்துல செய்ய போறதாக கேள்விப்பட்டேன் நான். ஸோ இந்த இடத்துலலாம் மிகப்பெரிய அளவில் இந்த container manufacturing, container handling, container depot, அதை எடுத்து வைக்கிறது எல்லாம், லோடிங், அன்லோடிங், இந்த மாதிரி பலவிதமான நடவடிக்கைகளில் முனைப்பாக ஈடுபடுங்க. நான் சொன்ன மாதிரி பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல. சார் பத்தாயிரம் கோடி ரூபாய் போருமா அப்படின்னா ஆரம்பத்துல போட்டிருக்காங்க. வர வர அடுத்தடுத்த பட்ஜெட்ல இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு. ஸோ இது ஒரு முக்கியமான இது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஏற்றுமதியாளர்களுக்கும் சரி, உள்நாட்டிலேயே இந்த கண்டெய்னர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதெல்லாம் நம்ம நாட்டிலேயே கண்டெய்னர்னா அதனுடைய ரெண்டல் சார்ஜஸ், அதனுடைய வாங்கக்கூடிய விலை, இதெல்லாமே குறையும். இதனால லாப நோக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். இதுக்கு எல்லாத்துக்குமே மத்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, திட்டங்களை தீட்டியிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா என்ன ஒரு முக்கியமானதுன்னா, பல விதமானது பார்த்தோம். இதுக்கப்புறமா முக்கியமானது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான சக்தி. ஒன்று வந்து ஃபார்மா, இன்னொன்று வந்து கெமிக்கல். இதுக்காக மத்திய அரசு என்ன பண்ணா இருநூறு கெமிக்கல் பார்க்கை மீட்டெடுத்து அதை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இருநூறு கெமிக்கல் பார்க் ஏற்கனவே இருக்கிறது, அதை தவிர புதிது, அவர் ஏற்கனவே இருக்கிறத மேம்படுத்தப்பட வேண்டியது, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் மாதிரி chemical industrial park and industrial clusters அது ஒரு உருவாக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், மணலியில ஒரு பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரி இருக்கு, மணலி பெட்ரோன்னு சொல்லுவோம். அதை தவிர கடலூர்ல வந்து பலவிதமான கெமிக்கல் ஃபேக்டரிஸ்லாம் இருக்கு. அதுல சில கெமிக்கல் ஃபேக்டரிஸ்லாம் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ்னு சிலதை உபயோகிப்பாங்க. கெம்பிளாஸ்ட்னு ஒரு கம்பெனி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன், அங்கே இருக்குன்னு. இது இவங்க உற்பத்தி செய்யக்கூடிய கெமிக்கல் எல்லாமே ஒரு அரிய வகை கெமிக்கல்ஸ். இது பல விதத்துல பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. கடலூர், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த கெமிக்கல் பார்க்கை உருவாக்குவதற்கான திட்டங்கள், அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் எல்லாமே செய்யப்பட்டுள்ளது. குறிப்பா இதுல எந்தெந்த இதுனா நான் சொன்ன மாதிரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல், ஃபார்மா, அதுக்கப்புறம் எலக்ட்ரா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸுக்கு தேவைப்படக்கூடிய பேட்டரி, அதனுடைய கெமிக்கல்ஸ், இந்த லித்தியம் அயான் பேட்டரி, இந்த மாதிரி பல வகையானது. இதற்கு முக்கியமாக காரணமா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அருமையான துறைமுகங்கள், அதன் மூலமாக நடக்கக்கூடிய வர்த்தகம், இதுதான் முக்கியமான செய்தி. இதுக்கு அடுத்ததா இன்னொரு முக்கியமான இதை பார்க்குறோம் அப்படின்னாக்கா ஹைடெக் டூல் ரூம்ஸ், அதுக்கப்புறம் automation, digital precision, cost competitiveness, இதை முன்னெடுத்து, அதாவது ஆட்டோமேஷன், டிஜிட்டல் பர்சிஷன், அதுக்கப்புறமா வந்து ஹைடெக் டூல் ரூம், இதன் மூலமாக காஸ்ட் காம்படிட்டிவ்னஸ், விலையை எந்த அளவுக்கு சந்தையில் போட்டியாக இந்திய பொருட்களுக்கு இருக்கும், விலை குறைத்து அதை அடுத்த நாடுகளுக்கு போட்டியாக இந்திய பொருட்களின் விலை குறைக்கப்பட்டு அனுகூலமாக இருக்கும், அதற்கான முன்னெடுப்புகளை இந்த ஹைடெக் டூல் ரூம்ஸ், அதுக்கப்புறம் ஆட்டோமேஷன். அதை தவிர உடனே ஆட்டோமேஷன்னா சார் அப்போ மக்களுக்கு எங்க வேலை வாய்ப்பு? அப்படி கிடையாது. ஆட்டோமேஷன் இருந்தாலும் அதை கண்காணிப்பதற்காகவாது வேலை வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். அடுத்தது அதே மாதிரி இன்னொரு என்ன முக்கியமான பார்க்குறோம் அப்படின்னா இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பலவிதமான ஸ்கீம்ஸ் சொல்லக்கூடிய திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் ஆரம்ப கட்ட நிதி ஒதுக்கீடாக textile upgradation and textile integrated ப்ரோக்ராமுக்காக ஒதுக்கீடு செய்யும். இதை தவிர தேவைப்பட்டால் மேலும் ஒரு இரண்டாயிரம் கோடி, ஆக மொத்தமாக பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு இந்த பட்ஜெட். இப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் சார், பதினெண்டாயிரம் கோடிலாம் எங்க சார் போறோம்? அது அப்படி பார்க்க கூடாது. இந்த பட்ஜெட்ல இந்த ஒரு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதி ஆண்டுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ள, இதுக்கு அப்புறமா இன்னும் பல விதமான இது வருகிறது. ஸோ இண்டஸ்ட்ரியல் செக்டார் அப்படிங்கிறத பத்தியும், ஃபியூச்சரிஸ்டிக் அப்படிங்கிற இதுலையும், ஹைடெக் இனிஷியேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஏரியாலையும் மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல பல விதமான திட்டங்களை, குறிப்பா தமிழ்நாடு ஃபோக்கஸ்டா பல விதமான திட்டங்கள், நிதி ஒதுக்கீடு எல்லாம் செஞ்சிருக்காங்க. பல விஷயங்களை பார்த்துருக்கோம். இது இன்னும் ரொம்ப விரிவா இருக்கு. அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்லாம் ரொம்ப படிச்சு பார்த்து செய்யணும் அப்படின்னா ரொம்ப நேரமாகும். நான் ஏதோ ஓரளவுக்கு சுருக்கமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.